கத்தர் நல்லவர் அவர் கிருவை என்று உள்ளது கற்றுக்கு கொடானக்கூடிய சோதனம் உங்களுக்கும் கொடானக்கூடிய சோதனம் கற்று இந்த நாளும் உங்கள் மத்தியில் பேச அப்படின்னு கிருபை சேர்க்க கத்திரிய சோத்திரம் இந்த நாளிலும் கற்றுடைய வார்த்தையை தியானிக்கும் கர்த்தர் நல்லவர் லூயா இந்த நாளில் நீதிபதிகளை பத்தொம்போதாவது அதிகாரம் ரெண்டாவது வார்த்தை நான் வாசிக்கிறேன் ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதில்லை வார்த்தை சொல்கிறது ஆத்திரமான ஒரு அறிவு இருக்கு சொல்லிட்டு நமக்கு உணர்த்து ஹாலலுயா ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதில்லை மனதா மனிதனுடைய அறிவு ஒன்று இருக்கு ஆத்துமான ஒரு அறிவு ஆத்தமா அறிவு தேவனை அறியக்கூடிய அறிவு ஹாலிலுயா சங்கீதம் மூன்றாவது அதிகாரத்தில் அதுக்காக தான் முன்னையே துதிக்க வச்சிட்டாரு என் ஆத்துமாவே கத்தரை சோத்திரி என் முகளுமே ஒரு நாமத்தை சோத்திரி என் ஆத்துமாவே கத்த அவர் செய்த சகல உபகாரம் மறவாத சொல்லிட்டு எங்க மனுஷன் மறந்துட போறா முன்னையே சொல்லிட்டாங்க அது ஹாலிலுயா அதுதான் அறிவு அந்த சங்கீதல அவர் செய்த காரியங்களை சொல்லாம நம்ம எங்க போய்ட்டு போறோமோ சொல்லிட்டு சங்கீதம் நூத்தி மூணுல அந்த வார்த்தைக்கு முன்ன வச்சு பின்னாடி வந்து எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு கத்தர் நல்லவர் ஹாலிலுயா ஆத்மா அறிவு இல்லாமல் பார்த்து என்ன ஆத்ம அறிவு சொல்லி மேற்கொண்டு பார்ப்போம் கற்றுனா நாம் மையப்படுவதாக அதே நீதிமன்றத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வார்த்தை நான் வாசிக்கிறேன் எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விற்கணும் வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் ஒரு அமைதியான வாய்க்கை வேணும்னு சொன்னாக்கா தேவனுக்கு செவி கொடுக்கணும் அது ஆத்மாவிலே அறிவு ஆத்மா அறிவு சொன்னாக்கா தேவனை அறியக்கூடிய அறிவு காலையில் அவர் வசனம் என்ன சொல்றது எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ சொன்னாக்கா பன்மையில சொல்ல எவனோ அவன் விற்கணம் என்று விற்றம் என்று ஆபத்து இன்றி வாசனம் பண்ணி ஆபத்துக்கு பயப்பட விற்கு சொன்னாக்கா நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே விற்கின பற்றி பேசியிருக்கேன் ஆலையில தீங்கு அப்படிலாம் அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு விற்கனங்கள் கடந்து பக்கமும் சட்டைக்குள்ளே நான் மறைந்து கொள்ளும் காரணம் சொல்றாரு அப்போது ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் ஒரு அமைதியான வாழ்க்கை எங்கடா இருக்குன்னு சொன்னாக்கா ஆத்தமாக அறிவில் இருக்குங்க தேவன் எனக்கு செவி கொடுக்குற நியமனம் சொன்னார் ஏன்னா அநேக செவி கொடுக்கறதில்ல தேவனுடைய வார்த்தைக்கு தேவடைய காரியங்களை செவி கொடுக்கறதில்ல காதை உண்டாக்கினா கேனாரோ கண்களை உண்டாக்கினா காணாரோட்டு வசனம் சொல்லு அப்போ காதை உண்டாக்கின கேட்குறாரு ஹால லூயா கர்த்தன் நல்லவர் இந்த வார்த்தை எதுக்காக நான் சொல்ல வரும் சொன்னக்கா கத்தருக்கு செவி கொடுக்காம கத்தருடைய காரியங்களுக்கு கீழ்படியாமல் நிறைய வார்த்தைகள் சொல்லினே போகலாம் இது வந்து சொல்ல போனாக்கா எதையுமே எட்டாவது அதிகாரத்தில் இருக்குது எட்டாவது அதிகாரம் நான் நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் எதையுமே ஒன்பதாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் இப்படி அநேக வசங்கள் சொல்லி போனாக்கா நேரம் பத்தாது பார்க்குறவங்க சுருக்கமாக பார்க்குறாங்க சுருக்கமாக பேசணும் ஆசைப்படுக்குறேன் கற்றுவங்களை ஆசிரியக்குவார் அக்காமே அது இப்போது இங்கே என்ன சொல்லப்பட்டுக்கினாக்கா யோசுவா சொல்கிறாரு நானும் என் வீட்டாரமும் கத்தரையை சேவிப்போம் சொல்கிறார் யோசுவா என்ன சொல்கிறாரு யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சில் நானும் என் வீட்டாரமும் வேணும் கத்தரையை சேவிப்போம் இந்த வேத வார்த்தை இந்த செய்தி கத்தரை சேவிக்காம மற்றவங்க சேவிக்கிறது கொடுத்து இங்கே சில வசங்களை எடுத்து உங்கள் மாதிரியே பேச பிரியாசப்படுகிறேன் கத்தர் உங்களை ஆசைப்பாடுறாங்க கத்தை கிருப்பை செய்வார்கள் ஹாலூயா இந்த அமைதியான வாழ்க்கை வகையத்துக்கு தேவன தேவனை செய்வி கொடுக்கணும் கத்த நல்லவர் அதனால இப்ப என்ன சொல்ல வரும் கத்தன் நல்லவர் எசைக்கிகள் எட்டாவது அதிகாரத்தில் நம்ம ஜனங்கள் என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேதத்தில் சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு நம்ம எஸ் எட்டாவது அதிகாரத்தில் பதினாறாவது வார்த்தை வாசிக்கிறேன் எட்டு பதினாறு என்னை கத்துடைய ஆலயத்தில் கொண்டு போனார் இதோ கத்துடைய ஆலயத்தின் வாசல் நடையில் மண்டபத்துக்கும் பல்வேறு நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முகத்தை கத்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முதுகை ஏற்கச நேராக திருப்பினார்கள் திருப்பினர்களுக்கு கேக்க இருக்க சூரியனை நமஸ்து அரித்தார்கள் இங்கே என்ன சொல்ல சூரியனை நமஸ்தரித்தார்கள் சொல்லு சிருஷ்டியை துயதுக்கலாமல் சிருஷ்டிகரை தோதுக்கலாமல் சிஷ்டியை துயது கொண்டார்கள் சொல்லிட்டு வசனம் இருக்கு இங்கே தேவனுக்கு என்ன பண்ண முதுகை காட்டினார்கள் எது தொய்து கொண்டாலும் சூரியனை தொய்து கொண்டார்கள் பொதுவாகவே வேத அடிப்படை என்ன சொல்வது ஆலுயா

இருபத்தி முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் பதினாலு வார்த்தை வாசிக்கிறேன் சூரியன் சொன்னால் என்ன எதுக்காக ஆண்டவர் படித்தார் சொல்லிட்டு அங்கே சொல்லப்பட்டிருக்கு சூரியன் எதுக்காக படித்தாரு நம்ம நமஸ்கரிக்கிறது தேவன் படித்ததெல்லாம் நம்ம நமஸ்கரி தேவனை தான் நம்ம நமஸ்கரிங்க ஆளு லூயா இங்கே பாருங்கள் அதான் யோசிப்பு சொல்கிறாரு என்னை சூரியனும் சந்திரனும் அணங்கினு சொல்கிறாரு விவசாய என்ன சொல்கிறார் அவங்க கிட்ட போய் அவன் சகோதர சூரியன் சந்திரன் என்னை வணங்கினாங்க நீங்கள் தான் வணங்குறீங்க அப்போது சூரியன் சந்திரன் நம்மளை தான் வணங்குன்னு கர்த்தரை வணங்கணும் நம்பக அதை வணங்கக்கூடாது லூயா கர்த்தர் நல்ல ஒரு லூயா இங்கே முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை பதினாலாவது வார்த்தையை நான் வாசிக்கிறேன் முப்பத்தி மூணு பதினாலு சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளும் கலிங்கினாலும் சூரியன் என்ன பந்து கனிகளை பக்குவப்படுத்துது இங்கே வேதனை சொல்லுகிறது உபகாரம் முப்பத்தி மூன்றாவது பதினால வார்த்தை சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகினாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பழங்குனாலும் அதிபர்வதும் உண்டாகும் திரவியங்களாலும் நித்தியமலைகள் பிறக்கும் அரும்பூர்வங்களாலும் நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களாலும் ஆசைக்கப்பட்டிருப்பதாக முச்சடி எழுந்தவர்கள் என தய யோசக்கூடிய சிரசமேலும் தன் சகோதரருக்கு விசேஷனுடைய உச்சந்தலையும் இருப்பதாக அப்போ சூரியனை எதுக்கு படைச்சிருக்காசன பக்குவப்படுத்தக்க கணிகளை சந்திரன் எதுக்கு படைச்சா அந்த கணிகளை பக்குவப்படுத்த காக்க வச்சிருக்காரு ஆலய அதை போய் வணங்குறாங்களாம் யார் இசோல் மக்கள் வணங்கினாங்க இப்போ வாங்குறாங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க எல்லாம் செய்கிறாங்க அது பெரிய பெரிய வித்வானங்கள்லாம் பேசுகிறாங்க அவங்க புரியாமல் பேசுகிறாங்க ஹாலா சரி கத்தன் நல்ல ஒரு இங்கே பாருங்கள் பக்கப்படுத்து பக்கப்படுத்து அடுத்த சொல்கிறார் யோபு ஒன்பது ஏழு எட்டுல அவர் சூரியனை கட்டடாது அது உதியாது இருக்கும் பாருங்க யோப்பு சொல்கிறாரு யோப்பில் சொல்கிறாரு யோப்பில் வந்து ஒன்பது ஏழு எட்டாவது வார்த்தை அவர் சூரியனுக்கு கட்டிடாது உதியாது இருக்கும் அப்போ பாருங்கள் கற்றுக்கு எவ்வளோ வண்ணம் இருக்கு பாருங்கள் அதுதான் என்ன பண்ணார் அவர் எலிய எலியா அப்படியே நிற்க வச்சாரு யோசுவா அப்படியே நிற்க வச்சார் மழையை வராதபடி எலியா நிற்க வச்சார் சூரியன் ஒரே எட்டு நிற்கும்படியா யோசுவா கட்ட அப்படியே நடந்தது அப்போது தேவனுடைய வார்த்தை நம்ம கூட நம்ம சொல்லும் போது பிரியமா இருக்கும் இருக்கும்போது நம்ம சொல்றது நடக்கும் ஹாலிலுயா கத்தர் நல்லவர் அடுத்து பாருங்கள் சங்கீதம் நூற்றி அஞ்சு இருபத்தில் அவர் வார்த்தைகளை அவர் வார்த்தைகளை எதிர்ப்பார்ல சங்கீதம் நூற்றி அஞ்சில் சொல்லப்பட்டு அவர் வார்த்தைகளை எதிர்ப்பார் இப்ப இப்போ ஒரு வார்த்தை சொன்னாக்க சூரியன் சந்திரன்லாம் வணங்கும் அவர் கட்டளை கொட்டாங்க எல்லாமே உண்டாகும் ஹாலிலுயா அவருக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு யாரும் கிடையாது இப்ப ஜனங்க ஜனங்களை விரோதமா செய்யறாங்காண்டி அந்த யாராக இருந்தாலும் சரி அவர் மீட்டுக் கொள்வாரு ஏன்னா நித்திய ஜீவன் கொடுக்குறவர் அவர் இல்லையா சரீரத்தை கொள்ளவருக்கு பயப்படாமல் ஆத்மா கொள்ளவருக்கு பயப்படுங்க சொன்னாங்க ஆத்மா தான் விலை நேரப்பெற்றது சரீரம் இல்லை சரீரோட மதிப்பு வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிங்க ரெண்டரை கோடி ரூபாய் ஆகுது சொல்றாங்க இதுக்குள்ள நா எல்லா ரத்தக் கோயங்கள் எலும்புகள் இந்த உறுப்புகள் எல்லாம் சேர்த்து ரெண்டரை கோடி ரூபாய் ஆகுது சொல்றாங்க ரொம்ப சீப் தான் கத்த நல்லவர் ஆனாக்கா ஆத்மா வந்து விலையேற பெற்றது நல்லவர் எதுக்காக சொல்லு சொன்ன பாருங்க இவங்க என்னென்ன சிருஷ்டிகரை சிருஷ்டிகரை வணங்காமல் சிருஷ்டியை வணங்குறாங்க அததான் சொல்ல நிறைய காரியங்கள் தேவன் உரோதமாசி இருக்கு நிறைய கத்தை பேசுறாரு உங்களுக்கு இந்த தண்டனை எட்டாவது அதிகாரத்தில் நிறைய காரியங்கள் பேசுகிறாரு லூக்கா பதிமூணாவது சேலுவை பற்றி பேசுகிறாரு அது இறைமையாக ஏதாவது ரீதியில் சீலம் உயிர்ந்துனாக்கா குற்றப்படுத்துப்பாங்க சீலத்தில் சுத்தமாக குற்றவாளிங்களே உங்களே நான் அப்படியே சமானந்தரமாக போனோம் உங்களுக்கு அப்படியே நான் செய்வேன்னு சொல்ல இருக்காத்தர் இலவியா ஜீ சார் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா ஆம்பு ஒன்றாவது அதிகாரத்தில் பத்து எண்பது ஆப கொணோட அதிகாரம் தென் मतदार ஆப கொணோட அதிகாரத்தை 14 15 16 17 வருடங்களாக வாசிக்கிறேன் பாருங்க ஜீசஸ் மனுஷரை சமுத்திர மச்சங்களுக்கும் அதிகாரம் இல்லாத ஊர்வலத்துக்கும் என்ன மனிதரை மனிதரை சமுதிரத்தின் மச்சங்களுக்கும் அதிகாரம் இல்லாத ஊர்வலத்துக்கும் சமமாக்கிறது என்ன அவங்க எல்லாரையும் தூண்டினாலே கொள்கிறான் அவர்களை தன் வலையில பிடித்து தன் பரிகளை சேர்த்துக் கொள்கிறான் அதனால் சந்தோஷப்பட்டு களை கொள்கிறான் சொல்லப்பட்டிருக்கேன் ஆலய இது எதுக்கு சொல்லப்பட்டு கீழே பாருங்க ஆகியா அவைகள் தன் பங்கு கொய்ப்புள்ளது என்றும் தன் போஜனம் ருசி ருசிகரமாக உள்ளது என்று என்று சொல்லி அவன் தன் வலைக்கு பலியிட்டு தன் பறிக்கு தூபம் கட்ட வலைக்கு இப்போ வலை போடுறாங்க இந்த வலைக்கு எல்லாம் பூஜை போடுறாங்க இங்க வேதம் சொல்றது தன் வலைக்கு பலியிட்டு தன் பறிக்கு தூபங்க பறி படகு தூபம் காட்டுக்கிறான சில பேர் தேவனுக்கு தூபம் காட்டுறது விட்டு எது எனக்கு தூபம் காட்டுறாங்க நல்ல ஒரு ஹாலே லூயா அடுத்த காரியம் பாருங்க வலைக்கு பலியிடுறாங்க ஒரு காற்று கற்றுக்கு பலியிட்டாங்க நாங்கள் கிடைக்கிறேன் நீ கூட வந்து மிருகங்கள் அதை அது மாற்றிட்டு இருந்தேன் குமார் நம்சி அந்த எல்லா காரியம் மாற்ற ஒரே பலியாக கூட்டன் சொந்த குமார்ல ஹாலே லூயா ரெண்டாவது வந்து ஓசியா பத்து ஐம்பத்தி ரெண்டு ஓசி அதிகாரம் நாடாவது அதிகாரம் பன்னெண்டாவது வார்த்தை வாசிக்க நாலு பன்னெண்டு என் ஜனங்கள் கட்டாய எடுத்து ஆலோசனை கேட்கிறார்கள் என் ஜனங்கள் கட்டாய கட்டாயத்தில் ஒரு கரெக்ட் மரத்தை வச்சு அது வணங்குறாங்க எடுத்து போய் ஆலோசனை கேட்குறாங்க குரு கேட்குறாங்க அது சொல்லு என் ஜனங்கள் கட்டையிடத்தில் ஆலோசனை இருக்காங்க அவருடைய சோ கோள் அவர்களுக்கு செய்தி அறிவிக்கும் என்கிறாங்க வேசிதன ஆவி அவர்களை வைத்தப்பி தெரிய பண்ணி அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்படியாமல் சோ மார்க்கம் போனார்கள் அவர்கள் மலை உச்சிலே பலியிட்டு பாருங்க மலை உச்சிலே பலியிட்டு மேடுகளில் கருவாரி மரங்கள் கீழே மேடுகளிலே கருவாரி மரங்களுக்கு புன்னை மரங்களுக்கு அரச மரங்களுக்கையும் அவர்களுக்கு நீல் நல்லது என்று தூபம் காட்டுகிறார்கள் மரம் பாரு மலையை அவர்கள் மழையை உச்சியில் பலிட்டாங்க மேடுகளில் மேடுகளில் பலியிடுறாங்க கருவாடு கருவாடி மரங்களுக்கு கீழும் புண்ணை மரங்களுக்கு கீழும் பூவரச மரம் கீழும் அரச மரம் கீழும் அது நீர் நல்லது என்று தூபம் கிடைக்கு இதன் நிமித்தம் உங்கள் குமாரிகள் வீசதனமும் உங்கள் மருமமார்கள் வேசி விபச்சாரமும் செய்கிறார்கள் அப்போ இவங்க நெயல் நல்லது மரக்கத்து நெயல் அந்த மரத்துக்கு பூஜை போடுறாங்க அவர் வந்து சொந்த ஜனங்கள் சொல்றாரு என் ஜனங்கள் சொல்றாரு கிறிஸ்தவனையும் செய்கிறாங்க சில பேர் கத்தன் நல்ல ஒரு ஹாலம் அடுத்த காரியம் பார்த்தாக்கா ஓசியா ரெண்டு ஓசியா ரெண்டாவது அதிகாரத்து எட்டாவது வார்த்தை பாருங்க இங்கே தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் என்னையும் கொடுக்கிற என்று தனக்கு நான் வெள்ளியும் பொண்ணையும் பெருக என்று அவர் அறியாமல் போனார் அவங்க அவர்கள் பார்க்க வேண்டியதாக்கினார்கள் அப்போ நம்முடைய தேவன் வெள்ளியும் பொண்ணும் தரவர்கள் அதான் சொல்லு தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் என்னையும் கொடுக்கிற என்றும் தனக்கு தனக்கு நான் வெள்ளியும் பொண்ணும் பெருக்க பண்ணுகிறேன் பெருக பண்ணுகிற தேவன் என்றும் அவர் அறியாம போனாக்கா போனால் அவை அவர்கள் பார்க்க முடியாத என்ன பண்ணுறாங்க வெள்ளியும் பொண்ணு கத்தர சொன்னாங்க நம்மகிட்ட வெள்ளியும் பொண்ணு தான் புரட்சாத வெள்ளியும் பொண்ணு நிறையா இருக்குது கல்லுகள் மேலேயும் மரங்கள் மேலேயும் எங்கெங்கேயோ கிடக்குது கத்த நல்லவர் ஆளுயா ஒரு காலம் உரைச்சா அந்த பொண்ணு வெள்ளி தெரியல விசிடுவாங்க போடுவாங்க ஏசி ஆட்டிருக்கு சொல்லிடுவாங்க கத்த நல்ல வருது அப்போ பொண்ணு வெள்ளியும் கொடுக்குறேன் அந்த பொண்ணு வெளியே என்ன பண்ணாங்க பாக்கால் உடைய ஆகிட்டாங்க வேட்டு தெய்வக்குள்ள ஆகிறாங்க அதான் எகத்தில் உரைச்ச கண்டு குட்டிக்க உண்டாக்குறாங்கள தங்கத்தை உண்டாக்கி அது என்ன பண்ணாங்க இதான் தெய்வம் சுடுவோணுங்கிறாங்க அப்படி சேமித்தாங்க கத்தரை மகிமையா ஆனால் கத்த சொன்ன மகிமையா வேற ஒன்றும் கொடுக்கிறதுல மகிமை கொடுக்கல அது செய்யறதுனால என்ன பண்ணுறாரு அவங்க வந்து அவர் தண்டிக்கிறாரு கத்த நல்லவர் அடுத்தது என்ன சொல்றாருங்க சாரி ஓசி ஆறாவது அதிகாரத்தில் நானும் அது வார்த்தை பாருங்க ஓசி ஆறு நாலு ஆறு நாளில் இப்ராமிய உனக்கு என்ன செய்வேன் யூதாவே உனக்கு என்ன செய்வேன் உங்கள் பக்தி காலையிலே காணும் மேகத்தை போலவும் விடியர் தோன்றும் பனியை போலவும் ஓய்ந்து போய்கிறது ஆனால் உண்மையான பக்தி இல்லை அந்த பக்தி எப்படி இருக்கான் சில பேர் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போல விடியர் தோன்றும் பனியை போல இருக்கான் பனியை போல மேகம் போல இருக்கான் சில பக்தி அது என்ன ஆகுது ஓய்ந்து போகிறது கத்த நல்ல ஒரு சாலையுடைய அடுத்த பார்ப்போம் ஓசியா ஏழாவது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை இருக்கு என்ன நம்ம ஜனங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கருத்தை உணர்த்துறாரு ஏழாவது அதிகாரத்தில் மூன்றாவது ராஜா ராஜாவே தங்க பொள்ளாப்பினாலும் சில பேர் என்ன பண்றாங்க தங்க சொந்தக்காரங்களே இல்லை பாசத்தை மற்றவங்க ஊழியக்காரங்க மற்றவங்க பெரியவங்கள காசு கொடுக்குறவங்க அவங்களுக்கு தெய்வ தேவை சொன்னால் ரொம்ப புகழ்ச்சியாக பேசுவாங்க சில சமயத்தில் பார்க்க போனாக்கா நான் சில ஊழியர்காரன் பார்த்துருக்கேன் மனுஷனை வந்து அந்த பைபிளில் இருக்கிற காரியங்களை ஒத்து பேசுவாங்க இந்த அம்மா எஸ்தர் இந்த ஐயா வந்து ராஜா தானியல் இந்த ராஜா தாவிதுன்னு சொல்லிட்டு ஒப்பிடுவாங்க அப்படி ஒப்பிடக்கூடாது அப்படி ஒப்பிட்டு பேசுவாங்க ராஜே தங்கள் பொல்லாங்கினாலும் அதேபோல தங்கள் பொய்கினாலும் சந்தோஷப்படுத்துகிறார்கள் கத்திர சந்தோஷப்படுத்துகிறாங்க சொன்னாக்கா போயினாலும் சந்தோஷப்படுறேன் செய்து செய்துப்பூ சேர்ந்து அவங்க சந்தோஷம் இப்போ எப்படி சொன்னாக்க இப்போ நாட்டில் நடக்கிற நல்லா பார்த்தாக்கா பொள்ளாப்பு செய்கிறவங்க தான் சந்தோஷப்படுத்தாங்க ஒரு நல்லவருங்க ஒரு நல்லது தான் செய்கிற சொல்கிறாங்க அப்படி சொல்லக்கூடாது அத்தன் நல்லவர் நிறைய ஓய்யா அடுத்தது பார்த்தாக்கா அடுத்த காரியம் பாருங்க ஓசியா ஏழாவது அதிகாரத்தில் பதிமூணாவது வார்த்தை அதே அதிகாரத்தில் பதிமூணாவது வார்த்தை அவர்கள் என்னை விட்டு அலைந்து சிரிக்கிறபடியா அவர்களுக்கு ஐயோ அவர்களுக்கு கேடு வரும் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினாங்க நான் அவர்களை மீட்டிருந்தும் அவர்கள் எனக்கு விரோதமாய் போய் பேசுகிறார்கள் அவர்கள் தங்கள் படுக்கைகளை அழுகும் போது தங்கள் இருதயத்தை என்னை நோக்கி கூப்பிடுறதில்லை கத்திர கூப்பிடுறது இல்லையா யாரையாவது கூப்பிட்றாங்க சரி கூப்பிடுது அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சியஸ்தான் கூப்பிடுறாங்க அப்போ கத்திர எதுக்கு கூப்பிட்றாங்க நாங்கள் வசதியே வேணும் வசதிக்காக கூப்பிட்றாங்க சில பேர் வசதிக்காக கத்த கூட கத்த கூட ஒட்டின்னு இருக்காங்க ஆளு என்னயா யுவதாஸ் போகலை பணத்தை தூக்கிணும் போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா சரி கற்ற நல்ல வரும் அப்போது அவர்கள் எது ச தானியத்துக்காக திராட்சியில் சிறக்கம் கூடுக்காக என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் கத்த என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் மன்னிக்கினே சில காரியங்கள் வெளியிறவங்க பேச முடியல கூட இந்து ரட்சிக்க போட்டு நானும் பதினோரு வருஷம் சொர்காடு உட்கார்ந்தேன் பெரிய பெரிய காரியங்கள் செய்துக்க தப்பான காரியங்கள்லாம் இப்போ கத்திர ரசித்தாரு கூட பார்க்கணுத்துல நிறைய மந்திரகாரம் வீட்டில் பார்த்தாக்கா கிறிஸ்தவண்டி நின்றுக்கும் எப்படா வண்டி சொன்னாக்கா எல்லாருந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம் வசன ஸ்டிக்கரு வசன ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கத்திர நம்புறதில்லை ஒரு மந்திரகார நம்புறாங்க ஆளே இல்லையா இடைவிடாம நம்ப சொன்னாக்கா கத்திர நம்பதில்லை சரி நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு சொன்னார் ஆண்டவர் ஒரு நம்பிக்கை வீண் போகாச நம்பறதில்லை கத்த நல்லவர் இங்க சொன்னாரு அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சை சசுக்காக கூடுற என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் அப்போ தேவனுக்கு விலகி போகிறாங்க எங்களை ஆசைவதிக்கலை எங்களை நன்மை செய்யலை எங்களை பலப்படுத்தலை எங்களை கைவிட்டார் அப்படி அங்கக்குள்ளேயே சொல்லி விலகி போயிடுறாங்க

ஆமாம் சார் பதிமூணாவது வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கு பதிமூணாவது வார்த்தையில் நாங்கள் எங்கள் பலத்தினாலே எங்கள் எங்களுக்கு கொம்புகளை உண்டாக்கி கொள்கை கொள்ளவில்லையோ என்று சொல்லி வீண் காலத்தை மகி மகிழ்கிறார்கள் எப்படி மகிக்கிறாங்க ஜனங்க நாங்கள் எங்கள் பலத்தினாலே எங்களுக்கு கொம்புக்களை உண்டாக்கி கொள்ளவில்லையோ கொம்புகள் சொன்னால் அநேக காரியங்கள் சொன்னால் வசதி படைச்சிக்கிறாங்க வீடை கட்டிக்கிறாங்க எல்லாம் எங்கள் பலத்தால் நாங்கள் செய்யணும் சொல்றாங்க சொல்லி என்ன பண்றாங்க சொல்லி வீண் காரியத்தில் மகிழ்ச்சியாக இருக்காங்க காரியம் பேச வீண்காரியங்கள் செய்யறது மகிழ்ச்சியா இருக்காங்களா ஹாலில் என் தேவனுக்கு செய்யத்தில் மகிழ்ச்சி இல்லை பொதுவாகவே நான் சொல்றேன் என்ன தப்ப நினைச்சுக்கங்க ஊழியக்காரங்க தங்களை தேடினு வந்தாங்க நூறு ரூபாய் கொடுக்க கூடாது நூறு ரூபாய் தராங்க அதை நான் பார்த்தேன் ஆ என்ன என்ன நூறுரூபா கணக்கு போட்டால் ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு சார் ஒரு நாளைக்கு நூறுரூபா சொன்னால் மூணு ரூபா ஆகுது கற்று உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு நிறைய தசரூபா கொடுக்குறாங்க உங்கள் சபையில் நிறைய பேர் காணிக்க கொடுக்குறாங்க வர கொஞ்சம் தாராளமாக பார்த்தாக்கா அவங்களும் கத்தோட பிள்ளைங்க தானே உங்களுக்கு நீங்கள் கொடுத்து அவங்க மலப்படுத்தணும் இல்லையா சரி கற்று நான் அதை உங்க இஷ்டம் கொடுக்காதும் கொடுக்காதும் உங்கள் இஷ்டம் கட்டாயமெல்லாம் பண்ணுவேன்ல அவங்கவுங்க போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிட்டார் ஹாலைலையா ஆனால் கொடுங்க நீங்கள் சொல்கிறீங்களே கொடுங்க கொடுக்கப்படுச்சுனா அப்போ நீங்கள் கொடுக்கணும் இல்லையா சொல்கிறோம் கொடுக்கணும் இல்லையா சரி கத்த நல்லவர் ஹாலை காணிக்கை பற்றி தசம் பக்கம் பேச கெட்டவன் அதுக்காக நான் பேச மாட்டேன் எனக்கு வந்து காணிக்கை வந்து சில பேர் தராங்கண்ணா பெரிய பாஸ்டிக் டாரும் தேடி போதில் பாஸ்டிங் வந்து எப்படி வந்து கப்படத்தோடு தான் இருப்பாங்க அவங்க சொல்ல ஒரே வார்த்தை ஜபம் பண்ணலாம் பிரதர் அவள் தான் கத்த நல்ல ஒரு ஹாலா இப்போ வீண் காரியத்தை மகிழ்கிறார்கள் அடுத்தது பாருங்க மீக ஆறாவது அதிகாரத்தில் மீக ஆறு மீக ஆறாவது அதிகாரத்தில் மீகா மூன்றாவது சாரி மீகா மூன்றாவது அதிகார ஆறாவது வார்த்தை ஆனால் சொல்கிறாரு செம்மையான செம்மையாக நடக்கிறதுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ செம்மையாக நடக்கிறதுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ சொல்கிறேன் செம்மையான வகையில் எங்கே நடக்குன்னு கத்தருடைய வகை தான் செம்மையான வையா ஹலை இல்லையா கத்த நல்லவர் அநேக கத்தர் கொடுக்குறாரு கொடுத்தது என்ன பண்ணுவோம் கீழ்ச்சிடுவார் எப்படி அந்த சாலனுடைய சாலனுடைய கடத்திலேருந்து அந்த பன்னெண்டு கோத்தரை பிடிங்கி விட்டாலும் கூட உங்கள் கிட்டேருந்து பிடிங்கிடுவார் நான் சொல்கிறது வந்து உண்மை வசனம் மாறாது நீங்களே நானும் மாறிடலாம் வசனம் மாறாது கருத்து என்ன பண்ணுவார் அவர் வைப்பார் பிடிங்கிடுவார் அவர் இஷ்டம் ஆளுங்களை கொடுப்பாரு அண்ணனுக்கு வந்து உபசரிங்க அண்ணன் நீங்கள் தேவத்துக்கு உபசரிப்பீங்கன்னு சொல்கிறாரு உன் உங்ககிட்ட இந்த கேட்குறான் கூடு சொன்னேன் சரி இதெல்லாம் பேசி பேசி நமக்கு தான் விரோதமாக போகிறாங்க அதை இல்லையா அதனால் நான் என்ன பண்ணேன் நிறைய பேருக்கு நான் சபைக்கு சின்ன சின்ன சபை பெரிய சபைக்கு போவேன் ஒரு முறை கொடுத்தா ரெண்டாவது முறை ஊழியம் நானும் ஊழியக்காரன் நான் ஊழியம் பண்ணுறேன் அதான் பார்த்தேன் சரி நம்ம வயசில் போய் ஒரு வாசலில் போய் நிற்க முடில ஒருத்தர்கிட்ட போய் நிற்க முடில பல மட்டும் நேரம் நிற்க வைக்கிறாங்க கற்றுக்கிட்ட கேட்டேன் ஆண்டவரை எனக்கு வருமானம் பத்தல ஆண்டவரை யூடியூப்பில் பேசுனேன் ஆண்டவர் சொல் கத்தை எனக்கு யூடியூப் பேச கிருப செய்த யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணுவோம்னு சொன்னால் உட்காந்து சோதனம் பண்ணி போனால் யூடியூப் ஆன் ஆயிடுச்சு அது கத்தனுடைய கிருபை இதன் மூலமாக என்னை போசிக்க கத்த ஒரு வையாத்திறந்தா சொல்லிட்டு நான் சொல்லலாம் கத்த நல்லவர் அதனால் அப்படி இல்லாத வாய்க்க தேவன் சொல்லாத செய்யக்கூடாது தேவன் சொன்னது செய்யணும் செவி கொடுக்குமே இதெல்லாம் இப்படிலாம் செய்கிறாங்க தானியத்துக்காக வராங்க கொடுக்குறாங்க வீண் காரியத்தை மகிக்கிறாங்க அடுத்தது என்ன சொல்கிறாங்க வீண் காரியத்தை வங்கிக்கிறாங்க அடுத்தது என்ன செய்ய அவங்க சூரியனை கட்டிடாத ஒதுக்காக அவர் வார்த்தைக்கு எதிர்பார்க்கல அமைச்சர் பம் சொல்லப்பட்டுக்கு நிறையா காரியங்கள் சொல்லிங்கன்னா போகலாம் பொதுவாகவே யோசனை சொன்னேன் நானும் என் வீட்டாரமோ கத்த கத்திர சேவிக்காம சிருஷ்டியை தொழிறு கொண்டாங்க இதுதான் நான் சொன்னேன் ஒருத்தன் வளைகி பலிடுறான் ஒருத்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறான் ஒருத்தன் தானியத்துக்காக ரசத்துக்காக கற்றுக்குறான் வீண் காரியங்கள் மகிக்கிறார்கள் இல்லைங்களா சில பேர் கப்படத்துக்கு உறுதியாக பிடிச்சிருக்காங்க அதனால் கற்றுக்கு நம்ம செவி கொடுப்போம் பொண்ணு வெளியும் கொடுக்குற நம்ம வந்து அவனை வாழ்த்துவோம் மார்த்திகல்களுக்கு வந்து அவங்க தூபம் காட்டுக்கிறாங்க பக்தி மேகம் போல இருக்குது ராஜா பொல்லா பின்னாலும் அடிப்படைக்கு போயினாலும் சந்தோஷப்படுத்துகிறாங்க அதனால் தேவனை சந்தோஷப்படுத்துங்க தேவனுக்கு சோத்திர பலியிடுங்க தேவனை தேடுங்க தேவனுக்கு காரியங்கள் வாய்க்க செய்வராமே